Welcome to Great Homemakers. இன்னைக்கு வாழைக்காயை சுட்டு ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான், பாட்டி காலத்து ரெசிபி வாழைக்காய் பொடி. ரொம்ப நல்லா இருக்குங்க. சூடான சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு பண்ணுற பண்ணக்கூடிய பொடி தான் இது. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே லைட்டாக எண்ணெயை தடவிக்கலாம். நம்ம இதை வந்து சுட்டு பண்ண போகிறோம். கேஸ் மேலே வச்சுடலாங்க. இது நல்லா சுட்டு வரணும். இதை நீங்கள் இப்படி சுடலை அப்படின்னா இந்த மாதிரியும் பண்ணலாம். அடுப்பில் வாழைக்காயை வேக வச்சு அப்படி கூட பண்ணலாம். பட் இந்த மாதிரி சுட்டு பண்ணும்போது அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வாழைக்காயை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி நல்லா சுட்டுக்கணும். இது நல்லா கருப்பாகிற வரைக்கும் சுடணும். அப்போ தான் அது உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். வாழைக்காயை இந்த அளவுக்கு நல்லா பிளாக் ஆகிற வரைக்கும் நல்லா நெருப்பில் சுட்டுக்கணும். அந்த காலத்தில் கும் குமுட்டி அடுப்பில் கறியில் பண்ணுவாங்க. நமக்கு அதெல்லாம் இல்லை இப்போது. இது வந்து நல்லா அந்த ஸ்மோக்கினஸ் வந்து நமக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. இது நல்லா ஆறின அப்புறம் உரிச்சுக்கலாம். கத்தியை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக உள்ளே போகும். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை அப்படியே உரிச்சு எடுத்துக்கலாம். ஓ, சூப்பராக வருது. நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை வந்து அப்படியே நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ஒயிட் உளுத்து உளுத்தம்பருப்பு இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். நான் ஒரு அஞ்சாறு ரெட் சில்லி போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் செவந்தாச்சு. அதுலேயே ஒரு சின்ன துண்டு புளி இதையும் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த சாமான்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொரகொரப்பாக இதை அரைச்சிக்கணும். இதுலேயே நம்ம சுட்டு வச்ச வாழைக்காயை போட்டு பல்ஸ் மோடில் ஒரே திருப்பு திருப்பிக்கலாம். வாழைக்காயை போட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு திருப்பு திருப்பியாச்சு. இப்போ நான் இதை வந்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை கொஞ்ச நேரத்தில் இது நல்லா உதிரு உதிராக ஆகிடுங்க. கொஞ்ச நேரம் வச்சோடனே பாருங்கள் எவ்வளோ உதிரு உதிராக வந்தாச்சு அப்படின்னு. சூடான சாதத்தில் நெய் விட்டு இந்த பொடி போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி இதுக்கு நல்ல காம்பினேஷன். மோர் குழம்பு நல்லாயிருக்கும். எனி கூட்டு அது கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் வந்து இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.